வணக்கம். கலாம் ஆண்டு 5 நாள்-201, ஞாயிற்றுக்கிழமை, மே 4-2025. இன்றைய நம்பிக்கை செய்திகள். மரம் அல்ல, மனிதனின் நுரையீரல் இது என்ற மன்னன் உமாசங்கர் அவர்களின் பொன்மொழியுடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் தொடர்கின்றன. லட்சிய சமுதாயத்திற்காக லட்சிய ஆசிரியர்களின் 2 நாள் வையத் தலைமை கொள் பயிற்சி முகாமின் முதல் நாள். வையத் தலைமை கொள் லட்சிய ஆசிரியர்களுக்கான 2 நாள் பயிற்சி முகாமின் முதல் நாள் நிகழ்வு காலை சரியாக 9:30 மணிக்கு கூச்சல், குழப்பம், தெளிவு வித்தியாசமான நிகழ்வு மூலம் அனைவரின் அறிமுகம் நடைபெற்றது. அறிமுக நிகழ்வினை தொடர்ந்து தமிழ்த்தாய் வாழ்த்து ஆசிரியர்கள் அனைவரும் சேர்ந்து பாடியது நல்ல தொடக்கம். அடுத்ததாக நல்லூர் வட்டத்தின் நாத கீதம் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் பாடல். ஆசிரியை தீபலட்சுமி தமக்கே உரித்தான சகஜ மொழியில் அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றியது சிறப்பு. வரவேற்பினை தொடர்ந்து உயர்ந்த இலக்கு என்ற தலைப்பில் திரு பாலு அவர்கள் உரையாற்றினார்.
இருக்காங்கன்றத 25 ஆண்டு காலமாக நல்லூர் வட்டம் கிராமம் கிராமமாக சென்று அரசு பள்ளிகளில் போயிட்டு ஒரு 3 மணி நேரம் மாணவர்களோட கலந்துரையாடல் செய்து அந்த 40-50 மாணவர்களில் ஒரு 5-6 மாணவர்களை கண்டறிந்து அப்படி ஒரு 22 மாவட்டங்களில் ஒரு 2000க்கும் மேற்பட்ட மாணிக்க மாணவர்களை கண்டுபிடிச்சிருக்கு நல்லூர் வட்டம். அந்த மாணிக்க மாணவர்கள் சாதாரண மாணவர்கள் இல்லை.
அதனைத் தொடர்ந்து அமரசேவா சங்கத்தின் நிர்வாக தலைவர்களில் ஒருவரான திரு சங்கரராமன் அவர்கள் சென்னையிலிருந்து இணையதள வழியாக வாழ்த்தொலியை வழங்கினார்.
இந்த ப்ராஜெக்டையே நம்ம பெரிய விரிவாக்கம் செய்து அதை ஒரு ப்ரோக்ராமாக கொண்டு போவோம். ப்ரோக்ராமாக கொண்டு பொழுது அதெல்லாம் நம்மளுடைய முயற்சியாகவே தான் இருக்கும். மக்களிடையே மாற்றங்கள் உருவாகும், அந்த மக்களிடையே தாக்கங்களும் ஏற்படும். ஆனால் அதுக்கு தொடர்ச்சி இருக்காது, அதற்கு ஒரு கண்ணோட்டம் இருக்காது. அதை பண்ணுறவங்களுடைய கண்ணோட்டத்தோட அது நின்று போயிடும். அதை முயற்சி எடுத்து செய்கிறவங்க அதுலேருந்து விட்ரா ஆயிட்டாங்கன்னா
சரியாக 11:11க்கு உலக அமைதிக்காக ஒரு நிமிட அமைதி அனுஷ்டிக்கப்பட்டது.
கவனம்.
ஒரு சுழற்சிக்கு தனி மனிதனே குடும்பமாகிறான், தனி மனிதனே சமுதாயமாகிறான், தனி மனிதனே தேசமாகிறான், தனி மனிதனே உலகமாகிறான்.
அதனைத் தொடர்ந்து நம்பிக்கை செய்தியினை வெளியிட்டு ஆசிரியர்களின் கருத்துக்கள் கேட்கப்பட்டது. பின் தேநீர் இடைவேளை. மாணிக்க மாணவர் கண்டறிதல் பற்றி மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம், நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் ஆகியோர் ஆசிரியர்களுடன் 2 குழுக்களாக கலந்துரையாடினர்.
ஒரு வகுப்பறைக்கான ஆசிரியர் இல்லை. சமீபத்தில் ஒருத்தர்கிட்ட பேசும்போது கூட சொன்னார், வகுப்பறை இல்லாத வகுப்பறை ஒன்று நடத்தணுங்க அப்படின்னு.
அவங்களுடைய லீடர்ஷிப் குவாலிட்டி அவங்கள இப்போ கேட்குறோம், கிளாஸில் லீடராக ஆக்கியிருக்கிறாங்க அவங்க. அதுதான் அவங்க லைஃப்பில் அவங்க பார்த்த லீடர்ஷிப். நம்ம எல்லாருமே கூட சில டைம், நிறைய டைம் கிளாஸில் லீடராக இருந்திருப்போம். அப்போ வந்து ஒரு பள்ளியிலனா ஆப்வியஸாக ஒரு ஸ்டூடெண்ட்டை எப்படி லீடர் ஆக்குறது.
அதற்கு பிறகு உணவு இடைவேளை. பிற்பகல் ஓய்வுக்கு பிறகு முன்னாள் மாணவர்கள் துறை பொறுப்பாளர் செல்வன் குணாலன், கலாம் ஜோதி பொறுப்பாளர் செல்வன் மாதவன் ஆகியோர் அன்றாட வாழ்வில் அடிப்படை தேவையான அலைபேசி தொழில்நுட்பங்கள் பற்றி ஆசிரியர்களுக்கு எடுத்துரைத்தனர். அதனைத் தொடர்ந்து 9 குழுக்களாக ஆசிரியர்கள் அமரசேவா சங்கத்தின் சுமார் 40 ஏக்கரில் அமைந்துள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கான உலகத்தில் ஒரு சிறு பகுதியை பார்வையிட்டனர்.
ஸ்டே பண்ணுறீங்களா அந்த ரூமை தவிர ரோடு, வராண்டா, எந்தெந்த ஏரியா போகிறீங்களோ எல்லா ஹாலுமே வீடியோ கவரேஜ் இருக்கும். அதை வந்து நாங்கள் எப்போதும் மானிட்டரிங் பண்ணுவோம். மானிட்டரிங் பண்ணி ஏதாவது எங்களோட இப்போ நான் இருக்கேன்னா என்னோட ஐயர் யாராக இருக்காங்கன்னா நான் அவங்க டேரெக்டாக.
மாலை சுண்டல் தேநீர் அளிக்கப்பட்டது. அதன் பிறகு லட்சிய ஆசிரியர்களுக்கான தகுதிகள் பற்றி நல்லூர் வட்டம் வழிகாட்டி திரு அன்பு கலந்துரையாடினார்.
எப்படி அவங்க வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொல்லுங்க.
எல்லா மக்களுமே வாங்கணுங்கிற மாதிரி அவர் ரெடி பண்ணார்.
ஆ ஆ ஆ மைக் கொடுங்க.
அதாவது சாதாரண ஒரு மிடில் கிளாஸ்ல இருக்கிற மக்கள் கூட அதை அவர் அனுபவிக்கணும்னு சொல்லி வாங்கினாரு.
சரி, ஓகே. அப்போ அவங்க வெற்றிக்கு காரணம் வந்து எல்லாரும் வாங்குற மாதிரி.
அதனால எல்லாரும் பயன்பட.
இரவு உணவினை அடுத்து இன்று ஒரு நாள் நிகழ்வு அனைத்தையும் அனுபவ பகிர்வு மூலம் பின்னோக்கி பார்க்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து இரவு 9 மணிக்கு ஆசிரியர்களின் தனித்திறன்களை வெளிப்படுத்த வாய்ப்பளிக்கப்பட்டது.
குருவியணி எங்கி அழக்கூடாது, கத்தும் குருவியணி கதையழக்கூடாது, வலையென பெருங்கணமா அதை எடுக்க வழிகளும் இருக்குதம்மா.
வருக ஸ்ரீ ஞான விநாயகனே சரணம்.
நானே தினம் தானே நன்னே நானே தானே நன்னே நானே தினம் தானே நன்னே நானே.
சிறப்பு.
அழகு சேவல் கூவுதம்மா, அதிகாலை நேரம் இது, அழகு சேவல் கூவுதம்மா. சேவல் கூவும் மொழிகள் கூட, சேவல் கூவும் மொழிகள் கூட கசட தபர என்று தம்மா. தன்னே நன்னானே தானே தன்னே நன்னானே.
இன்றைய நிகழ்வுகள் அனைத்தையும் ஆசிரியை விஜயராணி அவர்கள் மிக சிறப்பாக தொகுத்தளித்தார். நாளை முகாமில் கலந்து கொண்டு பேச முன்னாள் இந்திய அரசின் முன்னாள் ஊரக வளர்ச்சித்துறை தலைமைச் செயலாளர் திரு மீனாட்சி சுந்தரம் IAS பெங்களூரில் இருந்து அமரசேவா சங்கம் முகாம் வளாகத்திற்கு வந்து சேர்ந்தார். உடன் பேராசிரியர் பழனித்துரை ஐயா அவர்களும் வருகை தந்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. இருவரும் லட்சிய ஆசிரியர் முகாம் முடித்து மறுநாள் தொடங்கும் மாணிக்க மாணவர் முகாமிலும் கலந்து கொள்ளவிருப்பதாக மாணவர் கள பொறுப்பாளர் திரு கௌதம் தெரிவித்தார். தேனி மாவட்டம் குன்னூர் கிராமம் முல்லை பெரியாற்றில் 3 மணி நேர அதிரடி சேவை. தேனி அருகே உள்ள குன்னூர் கிராமத்தை கடந்து செல்கிறது முல்லை பெரியாறு. அங்கு ஆற்றின் கரையோரம் உள்ள பகுதிக்கு வரும் தண்ணீரானது அசுத்தமாகின்றது. பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகள் மூலமும் இறந்தவர்களின் காரியங்களுக்கு படைக்கப்படும் ஆடைகள் மற்றும் தண்ணீர் பாட்டில்கள், பிளாஸ்டிக் பொருட்கள் ஆகியவை தேங்கி வருவதால் அப்பகுதி துர்நாற்றம் வீசியது. இதை அறிந்த தேனி மாவட்ட நல்லோர் வட்டம் குழுவினர் மே 3 சனிக்கிழமை அன்று 15க்கும் மேற்பட்டோர் கரையோரம் உள்ள குப்பை மற்றும் துணிகளை அகற்றி சுத்தம் செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இந்நிகழ்ச்சியில் ஆண்டிப்பட்டி திரு ரஞ்சித்குமார், மனிதநேய காப்பக நிர்வாக இயக்குனர் திரு பால்பாண்டி, நல்லூர் வட்டம் சட்டத்துறை பொறுப்பாளர் திரு பரத் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். அப்பகுதி மக்கள் நல்லூர் வட்டம் குழுவினரின் மேற்கண்ட செயல்பாடுகளைக் கண்டு விழிப்புணர்வு அடைந்திருப்பார்கள் என்று நம்புவதாக தேனி மாவட்ட பொறுப்பாளர் திரு குறிஞ்சிமணி தெரிவித்தார். நல்லூர் வட்டத்திற்கு ஜீரோ பட்ஜெட் எப்படி சாத்தியம்? இதோ தென்காசி முருகேசன். தென்காசி மாவட்டம் ஆய்க்குடி அமரசேவா சங்க வளாகத்தில் நடைபெற்று கொண்டிருக்கும் 2 நாள் முகாமிற்கு போக்குவரத்துக்காக ஒரு வேன் தேவைப்படுகிறது என்ற தகவலை கேட்ட மாத்திரத்திலேயே சரக்குகள் ஏற்றி செல்ல பயன்படுத்தி கொண்டிருந்த தமது வாகனத்தை அமர்ந்து செல்லக்கூடிய வாகனமாக குறுகிய நேரத்தில் மாற்றி அந்த வேனில் லட்சிய ஆசிரியர் முகாம் நல்லோர் வட்டம் என்று முன்கண்ணாடியில் ஒட்டி தயார் செய்து தமது பணிகளையெல்லாம் நிறுத்தி முகாமிற்காக வாகனத்தை பயன்படுத்தி வருகிறார் திரு முருகேசன்.
5 நாள் முகாம் நடைபெறுவதற்கான இடத்தை அமரசேவா சங்கம் அளிக்க முன்வந்துள்ளது. உணவுக்கான பொறுப்பை நல்லூர் வட்டத்தின் ஓர் அங்கமான அக்னி ஸ்டீல்ஸ் தங்கவேலு ஐயா வழக்கம் போல ஏற்றுள்ளார். இப்படித்தான் நல்லூர் வட்டம் ஜீரோ பட்ஜெட்டில் நடைபெற்று வருகிறதென்று நல்லூர் வட்டத்தின் மாநில பொறுப்பாளர் திரு முத்துகிருஷ்ணன் தெரிவித்தார். துளிர்விட்ட மே 1 கிராம சபை விழிப்புணர்வு. 2018 மார்ச் 25ஆம் தேதியன்று சென்னை SRM பல்கலைக்கழகத்தில் நடைபெற்ற 1000 சமூக செயல்பாட்டாளர்கள் சந்திப்பில் கிராம சபை விழிப்புணர்வுக்கான விதை ஊன்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கடந்த 7 ஆண்டுகளாக கிராமம் கிராமமாக சென்றும் முகாம்கள் நடத்தியும் அறிவின் அருவி போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகள் மூலம் தொடர்ந்து செயல்பட்டு வந்ததாலும் சமீபத்தில் 2 வருடங்களாக பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா இணைந்ததாலும் மே 1 நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் பல்வேறு கிராமங்களில் ஓரளவு கிராம சபை பற்றி புரிந்த நிலையில் கேள்வி கேட்பதும் மக்களை ஒருங்கிணைத்து கிராம சபையில் கலந்து கொள்ள செய்ததும் தீர்மானங்கள் கொண்டு வந்து நிறைவேற்றியதும் பற்றி வாழ்வியல் கள பொறுப்பாளர் திருமதி சாந்தகுமாரி, தர்மபுரி மண்டல பொறுப்பாளர் திரு பிரபு, திருவண்ணாமலை மாவட்ட பொறுப்பாளர் நெசவாளி திரு குமரவேலு ஆகியோரின் தகவல்கள் இன்று காலை 5:55 மணி மாநில பொறுப்பாளர்கள் சந்திப்பில் பகிரப்பட்டது. எதிர்காலத்தில் மக்கள் அறிவார்ந்தவர்களாக கிராம சபையில் பங்கேற்பது அதிகரிக்கும் என்ற நம்பிக்கையை அளித்ததாக கிராமக்கள பொறுப்பாளர் திரு ஸ்ரீதர் பச்சையப்பன் தெரிவித்தார். பாரம்பரியத்தை தவமாக கொண்டு வாழும் விவசாயிகளுக்கு மரபு வழி கால்நடை மருத்துவம் மற்றும் வர்த்தகம் குறித்த கருத்தரங்கம். PAP உழவன் உற்பத்தியாளர் நிறுவனம் மற்றும் காணி இயற்கை அங்காடி இணைந்து நடத்தும் விவசாயிகளுக்கான கருத்தரங்கம் மே 4, 2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 9 மணி முதல் மதியம் 1 மணி வரை நடைபெறவிருக்கிறது. இடம் திருப்பூர் மாவட்டம் உடுமலை வட்டம் RNS திருமண மண்டபம், கரட்டுமடம். இந்நிகழ்வில் வழிகாட்டிகளாக சிறப்பிக்கவிருப்பவர்கள் பேராசிரியர் முனைவர் Punniyamoorthy, National Dairy Development Board, Government of India மற்றும் டாக்டர் இ. வடிவேல், திட்ட அலுவலர், ஈரோடு துல்லிய வேளாண் நிறுவனம். மேலும் இந்நிகழ்வில் வீட்டில் உள்ள பொருட்களை பயன்படுத்தி மூலிகை சிகிச்சை, கால்நடை வளர்ப்பில் அதிக லாபம் பெற வழிமுறைகளை பற்றியும் விளக்குவதோடு கால்நடைகளின் பாதுகாப்பு, நோய் வராமல் தடுக்கும் முறை, மூலிகை வர்த்தகம், மதிப்பு கூட்டல், சந்தை வாய்ப்பு குறித்த ஆழமான கருத்துக்கள் முக்கிய அம்சங்களாக இடம்பெறுகின்றன.
நிகழ்வை காணி இயற்கை அங்காடி திரு கார்த்திக் மணியரசு ஒருங்கிணைக்கிறார். மேலும் விவரங்களுக்கு 9790752220 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கை செய்திகள் நிறைவடைந்தன.